நானும் காமெடிக்கு தான் சொன்னேன் கோசிக்கிறீங்களா ஐயா காமெடி நாங்க பேசினீங்களாங்கல இத பாருங்க தேவலாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க ஐடியா ஆ வேண்டியத பாருங்க பங்குனி மாசம் முத தேதியா அனி கல்யாணத்தை வச்சுக்கலாம் நான் சொல்றீங்க பங்குனி மாசம் ஒண்ணா தேதியா வெள்ளிக்கிழமை நல்ல நாளே வச்சுக்கலாமே நல்ல நாள் தான் மத்தது பேசலையே நாப்பா மத்தது கேக்குறாங்க சொல்லுங்க என்ன செய்யணுமோ செய்ய போறோம் என்ன என்ன கேக்கலாம் ஒரு எட்பது போன் கேக்கலாம் எண்பது போனா எண்பது போன் கேக்குறாங்கப்பா மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாரு

பாட சொல்றேன் ஆனா ஆட சொல்லாதீங்க ஏமா ஆண்ணா ஆடலாம் அது பத்தி ஒண்ணு இல்ல ஆண்ணா நம்ம தரையில மேலந்து கொண்டிதான் நான் மண்மையாக கண்டிக்கிறேன் ஒண்ணு பாடினே டான்ஸ் ஆட வேண்டும் என்னடா நான் விஷயம் தெரிஞ்சிருக்கறேன் டேய் ஆண்ணா என்ன அவன் தெரியமா தெரியாதா டேய் மாப்பளே ஆட்டம் பாட்டம் இருக்கணும் இல்ல ஆமாமா இருக்கணும் அதுனவே சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன் கடவுளுட்ட போய் ஏமா பாட்டு பாடி ஒரு ஆட்டம் போடு

அவெல்லாம் தாத்தாவா ஆரமுக மூக்கு பத்தி பேச சீரியா இருப்ப ஏய் பாப்பா கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுப்பா ஏன் பாப்படி பண்றீங்க தம்பி பண்ணடி போறா இல்ல இது தாரா வந்து ஏய் டை பாஸ் மூகா யார தாரா வந்தறன்ற துக்கு என்ன பேச உட்கார்னா பாவம் வந்து பாரு கோவகா மூக்கனுக்கு ஏய் இப்பறா மண்டில இருந்து போறா தாத்தா கோவப்படாத இங்க வெய்ய சரிப்பா சரிப்பா உங்க பிரச்சனை நான் பரவச்சிங்க நீங்க டான்ஸ் கேட்டிங்களா ஆட வைக்கறேன் பொண்ணா ஆடுமா பாடுமா பாடுக்கு மேல இந்த பக்கம்மா நனாட்ட பார்க்கும்

கரெக்டாக சொல்கிறான் இதே கட்டின்னு போயிட்டு நான் எப்படி சார் போட முடியும் யோசிக்க வேண்டிய டிசைட் பண்ண வேண்டிய விஷயம் ஆமாம் தெரியும் அண்ணா நம்ம இதை பற்றி சிந்திக்கவே இல்லையே ஒரு வாய்ப்பாட்டு கூட ம் பார் என்ன பார் நல்லா இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை மொழி இருக்குது அந்த ஆறாம் மூக்க வாழைப்பை எடுத்து கொடுக்குறோம் அதாவது நம்மளை கிண்டல் பண்ணுறான்னு நினைக்கிறேன் தான் என்ன பிரச்சனை பண்ணுறாரு என்ன நடந்தது சொல்லுங்க சரி மாவுனா என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு தான் நல்லா தெரியும் மச்சான்

நல்ல வயகா கிடைச்சிருக்காச்சு மருமகன மக்களே எல்லாம் வாங்கி போட்டுன்னு மாப்பிள்ள

மாமா! போறங்க பாத்தியா புல் குடும்பம் ஆக்சிடென்ட்ல காலி நான் கட்டினா நானும் காலி வேணாம் ஓடி வா.